வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் கேட்க போகிறோம். என்ன கணக்கு பாருங்க. குவியம் -1, -2 மற்றும் இயக்கு வரை x - 2y + 3 = 0 என அமையும் பரவளையத்தின் சமன்பாட்டினை காண்க. ஒரு பரவளையத்தோட குவியமும் இயக்கு வரையும் கொடுத்துருக்காங்க. அப்படி சமன்பாட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, நம்ம ஒரு டயக்ராம் ரஃபாக நம்ம வரைஞ்சிருவோம். இது ஒரு பரவளையம். இந்த பரவளையத்தோட குவியம் இங்கே இருக்கும் இல்லையா? அதாவது இந்த பரவளையத்தை உள்ளடக்கிய பகுதியில் தான் இருக்கும். குவியம் எஸ் என்று எழுத கொண்டு குறிப்போம். -1, -2. இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த பரவளையத்தின் மேலே ஏதாவது ஒரு புள்ளி எடுத்துக்கலாம். பீன்ற புள்ளி x, ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். இது வந்து பரவளையத்தின் மீது இருக்கு. இந்த குவியத்திலிருந்து சம தொலைவில் இந்த இடத்துல என்ன இருக்கும்னா இந்த இயக்கு வரை இருக்கும். இந்த இடத்துல இயக்கு வரை இருக்கும். இந்த இயக்கு வரையோட சமன்பாடு தான் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? x - 2y + 3 = 0. இது வந்து இயக்கு வரையோட சமன்பாடு. நமக்கு பரவளையத்தோட வரையறையின்படி இந்த பாருங்க, இந்த தூரம் இருக்கு இல்லையா? அதாவது பரவளையத்தின் மீதுள்ள ஒரு புள்ளிக்கும் இந்த குவியத்திற்கும் உள்ள தூரம் எதுக்கு சமமா இருக்கும்னா, இந்த பரவளையத்தின் மீதுள்ள புள்ளியிலிருந்து இந்த இயக்கு வரைக்கும் ஒரு செங்குத்து கோடு வரையணும். செங்குத்து கோடு வரையணும். இது வந்து எம்னு எடுத்துக்கலாமா? இந்த எம்பின்ற தொலைவும் இந்த எஸ்பின்ற தொலைவும் சமமாக இருக்கும். இதுதான் கான்செப்ட். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பரவளையத்தோட சமன்பாடை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல எழுதுக்கலாமா பாருங்க. பி ஆஃப் எக்ஸ் என்பது பரவளையத்தின் மீதுள்ள ஏதேனும் ஒரு புள்ளி என்க. ஏதேனும் ஒரு புள்ளி என்க. சரியா? இப்போ பாருங்க, நமக்கு எந்தெந்த தொலைவு சமமா இருக்கும்? இந்த எஸ்பின்ற தொலைவும், இது வந்து வரையறையின் படி இந்த எம்பின்ற தொலைவும் சமமா இருக்கும். எம்பின்னு எழுதினாலும் சரி, பிஎம்னு எழுதினாலும் சரி, ரெண்டும் சமமா இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து ரெண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு. இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவுக்கு ஃபார்முலா என்னன்னா, square root of x1 minus x2 the whole square plus y1 minus y2 the whole square. இதுதான் ஃபார்முலா. இல்லை நீங்கள் x2 minus x1 y2 minus y1 எழுதினாலும் தப்பு, கரெக்டு தான். சரி, தப்பு கிடையாது. இப்போ பாருங்க, இந்த புள்ளி தான் நமக்கு என்ன எடுத்துக்கிட்ட போகிறோம், x1 y1. அப்போ பாருங்க, எஸ்பி இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு x1 minus x2 square root of, இங்கே என்ன இருக்குது பாருங்க, x1க்கு பதிலாக எக்ஸு, இங்கே ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே என்னது இது வந்து x2 y2, இங்கே x2வில் ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும், the whole square plus y2 minus y1. y2ன்றது என்னது, ஒய்ஏ, ஃபார்முலா மைனஸ் எங்கே இருக்குது, ஃபார்முலா மைனஸ் y2க்கு பதிலாக -2, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ +2 மாறும், The whole square equal to, இப்போ பாருங்க, இது வந்து என்ன அப்படின்னா எம்பின்றது என்ன அப்படின்னா ஒரு கோட்டிற்கும் ஒரு புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு. இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா கோட்டிற்கும் புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவுக்கு ஃபார்முலா பாருங்க, மாடுலஸ் ஆஃப் என்ன வரும்? ax1 plus by1 plus c by square root of a square plus b square. இந்த ஃபார்முலா. அதாவது இங்கே எக்ஸோட கெழு 1 இருக்கா, இதான் ஏவோட மதிப்பு. ஒய்யோட கெழு -2 இருக்கா, இதான் பியோட மதிப்பு. மாறியில் உறுப்பு சி. அப்படி இந்த ஃபார்முலா இது பண்ணலாமா பாருங்க. மாடுலஸ் ஆஃப் ஏ, ஏக்கு பதிலா என்ன இருக்கு? 1 1. x1 பாருங்க, எக்ஸ் ஒன்னுக்கு பதிலாக எக்ஸ், எக்ஸ் ஒன்னுக்கு பதிலாக எக்ஸ். அதுக்கு அடுத்தது பி, பிக்கு பதிலாக என்ன இருக்கு? -2. ஃபார்முலாவில் ஒய் ஒன் இருக்கா, ஒய் ஒன்னுக்கு பதிலாக என்ன இருக்கு? ஒய். அதுக்கு அடுத்தது பிளஸ் சி, சிக்கு பதிலாக என்ன இருக்கு? 3 by square root of a square plus b square. பாருங்க, ஏக்கு பதிலாக 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், ப்ளஸ் பி, பிக்கு பதிலாக -2, -2 ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் 4. முடிஞ்சுது, அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா போதும். இதை சுருக்குனா நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். சுருக்கிடலாமா? இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ண போகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்த ஸ்கொயர் பண்ணால் அங்கே ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகிட்டு என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் 1 the whole square plus y plus 2 the whole square. இங்கே ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன வரும்னா எக்ஸு ஒரு எக்ஸு மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் 3 the whole square by இந்த இடத்துல ஸ்கொயர் பண்ணி என்ன ஆயிரும்? ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிரும். 1 ப்ளஸ் 4 5 மட்டும் வரும். இப்போ இதை சுருக்கிடலாமா? இந்த இடத்துல பாருங்க, a plus b the whole square formula பயன்படுத்தணும். இங்கே a plus b plus c the whole square formula பயன்படுத்தணும். ரெண்டு ஃபார்முலா உங்களுக்கு எழுதுறேன் பாருங்க. இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். A plus b the whole square equal to a square plus b square plus 2ab. அதுக்கு அடுத்தது a plus b plus c the whole square equal to formula என்னன்னா a square plus b square plus c square plus 2ab plus 2bc plus 2ca. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்ம உள்ளே யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எக்ஸாமில் ஃபார்முலாலாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, முதல்ல a plus b the whole square இந்த ஃபார்முலா ஏ ஸ்கொயர், ஏக்கு பதிலாக எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயர்னா x square plus b square, பிக்கு பதிலாக 1, 1 ஸ்கொயர்னா 1 தான், ப்ளஸ் 2ab, 2ab, 2 X ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸையும் ஒன்றையும் பெருனா ரெண்டு எக்ஸ் தான், முடிஞ்சுது. ப்ளஸ் இங்கே வாங்க, ஏ ஸ்கொயர், ஏக்கு பதிலாக ஒய், ஒய்யை ஸ்கொயர் பண்ணால் ஒய் ஸ்கொயர், பிக்கு பதிலாக 2, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 2ab, 2ab எல்லாத்தையும் பெருக்கணும், 2 4, 4 ஒய் ப்ளஸ் 4 ஒய் ஈக்குவல் டு, இப்போ பாருங்க இந்த இடத்துல என்ன formula? A plus b plus c the whole square formula. ஏக்கு பதிலாக எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு ஒய் ஸ்கொயர் போட்டுக்கலாமா, ப்ளஸ் சிக்கு பதிலாக 3, 3 ஸ்கொயர் ப்ளஸ் 2, ஏக்கு பதிலாக என்ன இருக்குது பாருங்க எக்ஸு, பிக்கு பதிலாக என்ன இருக்குது மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் 2 பிசி, பிக்கு பதிலாக என்ன இருக்குது? மைனஸ் 2 ஒய் இன்ட்டு சி, சிக்கு பதிலாக என்ன இருக்குது? 3 ப்ளஸ் அதுக்கு அடுத்தது 2 சிஏ, 2 சிக்கு பதிலாக 3, ஏக்கு பதிலாக எக்ஸ். சரியா? இப்போ சுருக்கிடலாமா? பை மறக்காம இங்கே என்ன இருக்குது? 5 இருக்குது. இந்த 5 விட்டு போயிடக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த 5 இந்த பக்கம் வந்தால் என்னவா மாறும்? பெருக்கலாக மாறும். அப்போ 5 இன்ட்டு இதை வரிசை எழுதிடுவோம், x square plus y square. அதுக்கடுத்து எக்ஸ் உறுப்பு ப்ளஸ் 2 எக்ஸு, ஒய் உறுப்பு ப்ளஸ் 4 ஒய், 4 1 கூட்டினா 5 ஈக்குவல் டு இது இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோமா, இது சுருக்கலாம் பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் 4, ஒய்யை ஸ்கொயர் பண்ணால் ஒய் ஸ்கொயர், 3 ஸ்கொயர் பண்ணால் 9, ப்ளஸ்ஸே மைனஸ் பண்ணால் மைனஸு, 2 2 4, 4 எக்ஸ் ஒய், ப்ளஸ்ஸே மைனஸ் பண்ணால் மைனஸு, 2 2 4, இங்கே பாருங்கள் 2 2 4, 4 3 12 இல்லையா? அப்போ மைனஸ் 12 ஒய், அதுக்கடுத்து ப்ளஸ் தான் 2 3 6, 6 எக்ஸு, 6 எக்ஸ் முடிஞ்சுது. இப்போ சுருக்கலாமா? இந்த 5 உள்ளே பெருங்க. 5 உள்ளே பெருக்கும்போது 5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ஐ ரெண்டா 10 எக்ஸு ப்ளஸ் ஐநாங்கா 20 ஒய் ப்ளஸ் ஐயஞ்சா 25. எல்லாத்தையும் இடது பக்கம் கொண்டு வாங்க. இது இடது பக்கம் தான் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது இடது பக்கம் தான் மைனஸ் 4 ஒய் ஸ்கொயர், இது இடது பக்கம் தான் மைனஸ் 9, இது இடது பக்கம் தான் ப்ளஸ் 4 எக்ஸ் ஒய், இது இடது பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 12 ஒய், இது இடது பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 6 எக்ஸ். எல்லாத்தையும் இடது பக்கம் கொண்டு வந்துட்டா ஈக்குவல் டு 0. இப்போ வரிசையாக எழுதிட்டோம்னா நமக்கு கணக்கு முடிஞ்சுது. வரிசை எழுதலாமா பாருங்க. முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு 5 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 எக்ஸ் ஸ்கொயர், அப்போ என்ன வரும்? 4 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கு ஒய் ஸ்கொயர் பாருங்க, 5 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 4 ஒய் ஸ்கொயர், அப்போ என்ன வரும்? ஒரே ஒரு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ஒரு ஒய் ஸ்கொயர். அதுக்கடுத்து எக்ஸ் ஒய் உறுப்பு பாருங்க, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்ன இருக்குது? ப்ளஸ் 4 எக்ஸு ஒய். அதுக்கடுத்து எக்ஸ் உறுப்பு பாருங்க, இங்கே ஒரு 10 எக்ஸு, இங்கே ஒரு மைனஸ் 6 எக்ஸு. 10ல் 6 கழிச்சா 4 எக்ஸ். என்ன 4 எக்ஸு? ப்ளஸ் 4 எக்ஸு ப்ளஸ் 4 எக்ஸு. அடுத்தது பாருங்க, ஒய் உறுப்பு இங்கே ஒரு 20 ஒய், இங்கே ஒரு 12 ஒய். 20ஐயும் 12ஐயும் கூட்டினா 32 ஒய். கடைசியில் மாறிலி பாருங்க, இங்கே ஒரு 25, 25ல் 9 கழிச்சிட்டா 16 ப்ளஸ் 16. சரியா? இதான் என்னது நமக்கு தேவையான பரவளையத்தின் சமன்பாடு. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.